காலையிலே சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ப்ரௌனி செய்யலாம்னு சொல்லிட்டு தாங்க கிச்சனுக்குள்ளே வந்திருந்தேன். இன்றைக்கி நான் யாருக்கு ப்ரௌனி செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னா, வில்லிவாக்கத்தில் இருக்கிற நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தாங்க. அவங்க பையனுக்கு அஞ்சாந்தேதி பிறந்தநாள் வருதுன்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. நாலு நாளைக்கு முன்னாடியே ஆர்டர் கொடுத்துட்டாங்க. சாட்டர்டே சண்டே வந்து நான் ஆர்டர் எடுக்க மாட்டேன், கொரியர் ஆஃபீஸ் லீவாக இருக்கிறதுனால நான் மண்டே செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். எப்படியாவது அந்த டேட்டுக்குள்ளே ரிசீவ் ஆகுற மாதிரி செஞ்சு கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பையன் பேரும் வீடியோவில் சொல்ல சொல்லியிருந்தாங்க, முகமது ஷாஹித். அவங்களுக்கு முதல்ல செஞ்சு பேக் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சாம்பார் தாங்க வச்சுருந்தேன். அதை சூடு பண்ணி நானுமே சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் எடுக்கிற வேலையெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த கேஸ் ஸ்டவ் தான் க்ளீன் பண்ண போகிறேன். இன்றைக்கி ஒரே எண்ணெய் பலகாரமாக சமைச்சு சமைச்சு நல்லா கரை பிடிச்சி போய் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பிசு பிசுப்பாகவே இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா விம் லிக்யூட் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துகிட்டு எங்கெல்லாம் கரை இருக்கோ அங்கெல்லாமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேங்க. இதை ஊற வைக்காமல் தேய்ச்சி எடுத்தால் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்குங்க. அதனால் தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எப்போவுமே லிக்யூட் ஊற்றி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு தேய்ச்சி எடுத்தோன்னு வைங்களேன், நல்லா சூப்பராக பளபளன்னு ஆயிருங்க. அப்படியே கவுண்டர் டாப்பையும் சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, நாளைக்கு பார்க்கலாம்.